பாஜகவின் கோட்டையிலேயே பாஜக அதிர்ச்சி தோல்வி, காங்கிரஸ் அபாரம். அதாவது அயோத்தியை தொடர்ந்து பத்ரிநாத்திலும் பாஜக தோல்வி. இனியாவது வெறுப்பு அரசியலை நிறுத்தி கொள்ளுங்கள், காங்கிரஸ் விமர்சனம். இந்தியாவில் ஏழு மாநிலங்களுக்கு பதிமூணு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் விக்கிரவாண்டி தொகுதியும் அடங்கும். பதிமூணு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவில் காங்கிரஸ் தலைமையான இந்தியா கூட்டணி பத்து இடங்களை கைப்பற்றியுள்ளது. தற்போது நடைபெற்று முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாஜக ஆயிரத்தி எண்ணூறு கோடி செலவில் ராமர் கோயிலை கட்டியது. அந்த தேர்தலில் பாஜக அயோத்தி தொகுதியில் சமாஜ்வாதி கட்சியிடம் தோல்வியை தழுவியது. அயோத்தி கோவில் அமைந்துள்ள தொகுதியிலே பாஜக தோல்வி அடைந்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சியினர் ராமர் அரசியல் செய்த பாஜகவை ராமரே தோற்கடித்து உள்ளார் என்ற வகையில் விமர்சனங்கள் வைத்தனர். தற்போது நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத் சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளரை வீழ்த்தி இந்தியா கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் அபார வெற்றி பெற்றார். முன்னதாக பத்ரிநாத் தொகுதி காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது. காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்ற ராஜேந்திர பண்டாரி மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே பாஜகவிற்கு தாவினார். இதனால் அந்த தொகுதிகளுக்கு இடையே இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில் பத்ரிநாத் தொகுதியில் காங்கிரஸ் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியை குறிப்பிட்டு காங்கிரஸ் தற்போது பாஜகவை விமர்சித்துள்ளது. அதாவது காங்கிரஸ் கட்சியின் சமூக வலைதள பக்கமான எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்து அயோத்தியை தொடர்ந்து பத்ரிநாத்திலும் இருந்து பாஜக மீண்டும் ஒரு செய்தி வந்துள்ளது. இனியாவது உங்களின் அரசியல் வெறுப்பை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் இந்த நிலையில் பத்ரிநாத் தொகுதி என்பது பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதியாகவும் பாஜகவின் கோட்டை என்றும் அழைக்கப்பட்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.